Sri குருபியோ நமஹ. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம Alaya Musicalsல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நான் எவ்வளவோ உழைச்சு பார்த்துட்டேன், ஆனாலும் என் உழைப்புக்கேற்ற ஊதியம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு நிறைய உயர் பதவிகள் அடையணும்னு ஆசை இருக்கு, ஆனா அதற்கான தெளிவான பாதை என்கிட்ட இல்ல, எனக்கு ரொம்ப குழப்பமாவே இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். Abhirami Anthathi அப்படிங்கிற அந்த ஒரு அற்புதமான நூல்ல இருக்கிற நாலாவது பாட்டை நீங்க பாடணும். வாங்க, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எந்த நூலையுமே படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நூல் எங்கேருந்து துவங்குச்சு, அந்த நூலை எழுதுறதுக்கான காரணம் என்ன, யார் அதை எழுதுனா அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு படிச்சா அந்த நூலோட முழுமையான சாராம்சத்தை நம்ம அனுபவிக்க முடியும். வாங்க, அதே மாதிரி Abhirami Anthathi அப்படிங்கிற இந்த அற்புதமான நூல் துவங்குறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி சின்னதா பார்த்துட்டு வந்துருவோம். Abhirami Anthathi அப்படிங்கிற இந்த நூல் பதினெட்டாம் நூற்றாண்டுல எழுதியிருக்காங்க. இது எழுதினவர் அபிராமி பட்டர், அதாவது அவர் சுப்பிரமணிய ஐயர்னு சொல்லுவாங்க. அவரு அம்பாள் மேல மிகுந்த பக்தி கொண்டவர். அதாவது மெயினா சொல்ல போகணும்னா அபிராமி அம்பாள் மேல மிகுந்த பக்தி கொண்டவர். ஒரு தடவை அவரு திருக்கடையூர் கோயில்ல உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அபிராமி அம்பாள் மேல தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல சரபோஜி மகாராஜா அவர் வந்து கோயிலுக்கு வராரு. தன்னோட மந்திரிகளோட கோயிலுக்கு வராரு. வந்தவர் அபிராமி பட்டர் அங்க தியானம் பண்ணிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அங்க கூட இருந்த மந்திரிகளுக்கு அபிராமி பட்டரை சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ராஜா கிட்ட அபிராமி பட்டரை பத்தி இல்லாததும் பொல்லாததுமா சொல்லி விடுறாங்க. ராஜா, இவர் ரொம்ப திமிரு பிடிச்சவர், தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ரொம்ப அகந்த பிடிச்சவர். நீங்க என்ன பண்ணுங்க, தியானம் பண்ணிட்டு இருக்காருல்ல, இவரை நீங்க சோதனை பண்ணணும், இவருக்கு எல்லாம் தெரியும்னு ஒரு அகந்தை இருக்கு, இவரை நீங்க சோதனை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாதது பொல்லாததெல்லாம் ஏத்தி விடுறாங்க அந்த மந்திரிகள் இந்த ராஜா கிட்ட. சரி, இவரை சோதிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரபோஜி மகாராஜா அபிராமி பட்டரை கேட்கிறாரு. அபிராமி பட்டரே, நீங்க ரொம்ப படிச்சவர்னு சொல்றாங்க, உங்களுக்கு நிறைய ஞானம் இருக்குன்னு சொல்றாங்க, சரி இன்னைக்கு என்ன திதி சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு கேக்குறாரு. அபிராமி பட்டர் அம்பாள் மேல ஆழ்ந்த தியானத்துல இருந்ததுனால அவர் ஒழுங்கா கவனிக்கல. இன்னைக்கு பௌர்ணமி திதி தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே சரபோஜி மகாராஜா ஆச்சரியம் அடைகிறாரு. என்ன இவரு இன்னைக்கு அமாவாசை திதி பௌர்ணமி திதின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கேட்டு பாக்குறாரு. என்ன பட்டரே, உண்மையா ஒழுங்கா யோசிச்சு சொல்லுங்க, இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்டோடனே அவர் தியானத்துல இருக்கும்போது அவரை திருப்பி திருப்பி தொந்தரவு பண்ணோடனே அபிராமி பட்டர் கோவம் வந்துருது. அட, இன்னைக்கு பௌர்ணமி திதி தான், அம்பாள் மேல நான் சத்தியமா சொல்றேன், திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்கீங்களே அப்படின்னு ஒரு மாதிரி கோவமா சொல்றாரு அபிராமி பட்டர். இதை பார்த்துட்டு நம்ம சரபோஜி மகாராஜாக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. ஓஹோ, உங்க அம்பாளே சொல்லிட்டாங்களா இன்னைக்கு பௌர்ணமி திதின்னு, அப்படின்னா பாப்போம், இன்னைக்கு பௌர்ணமி திதி இல்ல, அமாவாசை திதி தான். ஆனா நீங்க பௌர்ணமி திதின்னு சொல்லிட்டீங்கல்ல, உங்களை அம்பாள் எப்படி காப்பாத்துறாங்க நான் பாக்குறேன். இவரை உச்சத்துல ஊஞ்சல்ல கட்டி கீழே நெருப்பு வைங்க, இன்னைக்கு பௌர்ணமின்னு இவர் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு இரவு மட்டும் நிலவு வராம இருக்கட்டும், இவரை நிச்சயமா நம்ம தீயில தான் போட போறோம் அப்படின்னு சரபோஜி மகாராஜா பயங்கர கோவமா சொல்லிட்டு போறாரு. ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு அபிராமி பட்டர், எனக்கு என்ன கவலை, எனக்கு என் அம்பாள் அபிராமி இருக்கா, நிச்சயமா அவன் என்னை கைவிட மாட்டா அப்படின்னு ரொம்ப தீர்க்கமா நம்பிட்டு இருந்தாரு. இவரை இந்த மாதிரி உச்சத்துல ஊஞ்சல்ல கட்டி கொடுமைப்படுத்திட்டு இருக்கும்போது அபிராமி பட்டர் அபிராமி அம்பாள் மேல நூறு பாடல்கள் எழுதுறாங்க. அதுல எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாடலோட முடிவு வார்த்தை அடுத்த பாடலோட துவக்க வார்த்தையா இருக்கும். அதனாலதான் அதற்கு பேரு Abhirami Anthathi அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா அம்பாள் மேல எழுபத்தி ஒன்பதாவது பாடல் அவர் பாடிட்டு இருக்கும் போதே அம்பாள் அபிராமி பட்டருக்கு காட்சி கொடுத்து தன்னோட தாடங்கம், அதாவது இயர்ரிங், தன்னோட தோட அப்படியே வீசி எறிஞ்சு அதே வந்து ஒரு நிலவு மாதிரி தோன்ற வச்சாங்க அம்பாள். அதை பார்த்து எல்லாருமே அப்படியே பிரமிச்சு போயிட்டாங்க. அங்கிருந்த ராஜா, அங்கிருந்த மந்திரிகள் எல்லாருமே பிரமிச்சு போய் அபிராமி பட்டர் கிட்ட தன்னோட மன்னிப்பையும் கேட்டாங்க.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வார்சடைமே. பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே பொருந்துகவே. மனிதர்கள் தேவர்கள் முனிவர்கள் யாவரும் தலை வணங்கும் அழகிய சிவந்த பாதங்களுடைய கோமளமே. நீண்ட சடைமுடியில் கொன்றையும் சந்திரனும் மரவையும் கங்கையும் கொண்ட சிவபெருமானும் நீயும் சிந்தையில் என்றும் முன் நிற்கவே. ஆ.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஆன்மீக பதிவை நீங்க பார்த்து ரசிக்கணும்னு நினைச்சாலோ, இல்ல ஆன்மீக பாடல்களை கேட்டு ரசிக்கணும்னு நினைச்சாலோ, மறக்காம ஆலய மியூசிக்கலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சத்யநாராயணன்.